Cosmo view நேர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி 2025, இன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்று பௌர்ணமி விரத நாள், உமாமகேஸ்வர விரத நாள். இன்று இரவு சந்திர கிரகணம் உள்ளது. சந்திர கிரகணம் இன்று இந்தியா நேரப்படி இரவு 9:57 முதல் அதிகாலை 1:26 வரை உள்ளது. திருவாதிரை, புனர்பூசம், சுவாதி, விசாகம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் சாந்தி பரிகாரம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள். உங்கள் அனைவருக்கும் இலங்கை யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை துர்க்கை அம்மனுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். தெல்லிப்பளை துர்க்கை அம்மன் நாகதோஷம் நீக்கக்கூடிய அற்புதமான ஸ்தலம். திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற விஷயங்களுக்கான அருளை தரக்கூடிய அற்புதமான அம்பாள். உங்கள் அனைவருக்கும் தெல்லிப்பளை துர்க்கை அம்மனுடைய அருள் கிடைக்கட்டும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் ஆவணி மாதம் 22ஆம் நாள். இன்று அதிகாலை 1:48 வரை சதுர்த்தசி திதி உள்ளது. அதன் பின்னர் பௌர்ணமி திதி உள்ளது. இன்று இரவு 11:13 வரை சதய நட்சத்திரமும் அதன் பின்னர் புரட்டாதி நட்சத்திரமும் உள்ள நாள். இன்று காலை 6:03 வரை அமிர்தயோகமும் அதன் பின்னர் சித்தயோகமும் உள்ள நாள். இன்று பூசம் மற்றும் ஆயிலி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 8:30 மணி முதல் 9 மணி வரையும் மாலை 3:15 முதல் 4:15 வரை உள்ளது. இன்று ராகுகாலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையும், குளிகை நேரம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரையும், யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை உள்ளது. இப்பொழுது 12 ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, செலவுகள் கூடும் நாள். தேவையில்லாத செலவுகள் சிலருக்கு வந்து சேரும். விரயங்களை குறைச்சிக்குங்க. அது மாதிரி கடன் விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். அவசியம் இருந்தாலே தவிர அவசியம் இல்லாமல் பர்சனல் லோனில் போய் மாட்டிக்கிறது, வட்டிக்காக கடன் வாங்குறது, வட்டிக்கு வட்டிக்காக கடன் வாங்குறது, கடனுக்காக வட்டி வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். மாணவர்கள் படிப்பிலே கூடுதல் அக்கறை தேவை. பெண்கள் நட்புகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். தம்பதிகளிடையே சில பிரச்சனைகள் வரும், பேசி தீர்த்துக்குங்க. பிஸ்னஸை பொறுத்தவரையில் புது முயற்சிகளிலே கவனம் தேவை. உத்தியோகத்திலே கான்சன்ட்ரேஷனோடு இருக்கிறது ரொம்ப முக்கியம். அரசு ஊழியர்கள், அதாவது அரசாங்கம் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் தீய பலன்கள் குறைய நல்ல பலன்கள் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. முருகப்பெருமானை நீங்கள் ஓம் சரவணபவ அப்படின்னு 16 முறை சொல்லி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. ரிஷபராசி என்பர்களே, மறதியால் அவதிப்படும் நாள். ஏதாவது ஒரு விஷயத்தை எங்கேயாவது ஏதாவது வச்சுட்டு ஃபைலை டாக்குமெண்ட்ஸை தேடி அலைவீங்க, இல்லை வீட்டில் ஏதாவது பொருளை வச்சுட்டு தேடி அலைவீங்க, இல்லை ஃபோனை கொண்டு போயிருப்பீங்க, ஏதாவது இடத்துல வச்சுட்டு வந்திருப்பீங்க, பைக் சாவி எங்கேயாவது வச்சுருப்பீங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தில் மாட்டிப்பீங்க. கவனமாக இருங்க. Concentration is very very important. Siddha, Ayurvedam, homeopathy, Unani, Varma, Reiki, acupuncture, yoga போன்ற துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல ரெக்கக்னிஷனை தரக்கூடிய நாள். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சிலருக்கு ஏமாற்றம் இருக்கும், டிசப்பாயின்மெண்ட் ஆகிடாதீங்க. ஆன்மீகவாதிகளுக்கு அனுகூலமான நாள். தந்தை வழி உறவுகளுடன் இருந்த பிரச்சனைகள் குறையும். சில நல்ல செய்தியெல்லாம் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு அங்காள பரமேஸ்வரி அம்மன் வழிபாடு. அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு நீங்கள் பாயசம் நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. மிதுன ராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். வியாபாரம் தொழிலில் இருந்த மந்த நிலைமை சிலருக்கு மாறும். எந்த விஷயத்தை பண்ணாலும் ஏதாவது ஒரு தடை வருதே, ஸ்லோவாக இருக்கே ப்ரோக்ரஸ் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். கடன் விஷயத்திலே நல்ல செய்திகள் வந்து சேரும். இஎம்ஐ கட்டுவதற்கு நல்ல வழி பிறக்கும். நண்பர்கள் ஏதோ ஒரு ஹெல்ப் உங்களுக்கு பண்ணுவாங்க. ஆனால் எப்போவுமே நண்பர்களை நம்பி இருக்கக்கூடாது, நம்மளும் முயற்சி பண்ணணும். தந்தையினுடைய ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் ஏற்படும். மொபைல் ஃபோன் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஆட்டோமொபைல் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், செகண்ட்ஸாக கார் பைக் வாங்கி விற்கிறவங்க, புரோக்கராக, ஏஜென்ட்டாக, கமிஷன் ஏஜென்ட்டாக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கால பைரவர் வழிபாடு, பயத்தை நீக்கும் வழிபாடு. பைரவருக்கு நீங்கள் ஓம் பைரவாய நமக அப்படின்னு சொல்லி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6.
கடகராசி என்பர்களே, சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பூசம் ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் யாரையும் நம்பி எந்த விஷயத்திலையும் இறங்கிடாதீங்க. சந்திராஷ்டமம் முடிகிற மட்டும் கொஞ்சம் நிதானமாக, அமைதியாக, பொறுமையாக இருக்கணும். ஐடி துறையில் பணியாற்றுபவர்களுக்கு சில நெருக்கடிகள் வரும். மாணவர்கள் படிப்பிலே கூடுதல் கவனம் தேவை. வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமாக இருங்க. வெளிநாட்டை போய் நான் வேலை பார்க்கணும் அப்படின்ற ஏஜென்ட்டை பணம் கொடுக்குறவங்க உங்கள்கிட்ட எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். அரசியல்வாதிகளுக்கு சில நெருக்கடிகள் வந்து போகும். சினிமா சின்னத்திரை கலைஞர்களுக்கு சில வாய்ப்புகள் பறிபோகும். வீட்டிலே சில குழப்பங்கள் ஏற்படும். பெரியவர்கள், வீட்டில் இருக்கிற பெரியவங்களை கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்குங்க. எங்கேயும் தனியாக அனுப்பாதீங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. மகாவிஷ்ணுவுக்கு நீங்கள் துளசி சாத்தி வழிபடுவது விசேஷம். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. சிம்மம் ராசி அன்பர்களே, மனக்கவலைகள் குறையும் நாள். மனசுல கவலை இல்லாத மனுஷன் கிடையாது. ஆனால் எப்பவும் கவலைப்பட்டு இருந்தா என்ன ஆகுது? அதுக்கும் ஒரு லெவல் தான். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக்கிங்க. ரியல் எஸ்டேட் புரோக்கராக, மீடியேட்டராக, ஏஜென்ட்டாக இருப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். மண்டி வைத்திருப்பவர்கள், கமிஷன் ஏஜென்ட்டாக இருப்பவர்கள், பால் வியாபாரம் செய்பவர்கள், டைரி ப்ராடக்ட்ஸ் சம்மந்தப்பட்ட, மில்க் ப்ராடக்ட்ஸ் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். விவசாயிகளுக்கு ஏற்றமும் இறக்கமும் இருக்கும். வெளிநாட்டிலே படிக்கும் மாணவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். அதே நேரத்தில் சாப்பாட்டு விஷயத்தில் கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கிய விஷயத்திலும் கவனம் தேவை. பிரயாணங்கள், பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. ஆஞ்சநேயரை ஓம் அசாத்திய சாதகம் சுவாமின் அசாத்திய தபகிம்பத ராமதூத கிருபாசிந்தோ மத்காரியம் சாதய பிரபோ அப்படிங்கிற ஸ்லோகத்தை சொல்லி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. கன்னிராசி அன்பர்களே, வெற்றியை தரக்கூடிய நாள். காரிய வெற்றி தரும். மனசுல இருந்த சில குழப்பங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். டைவர்ஸ், விவாகரத்து சம்பந்தமான விஷயங்கள், அது சம்பந்தமான பேச்சுவார்த்தை, டிஸ்கஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும். ரீமேரேஜ், ஃபர்ஸ்ட் கல்யாணம் தான் நமக்கு சரியாக நடக்கலை, சரியாக இல்லை அந்த வாழ்க்கை அப்படின்னு இன்னொரு கல்யாணத்துக்காக முயற்சி செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். Food catering business, hotel, restaurant, bakery, sweet shop, tiffin centre, mess நடத்துபவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள்.
மாணவர்கள் நல்ல சிந்தனை உங்களுக்கு வந்து சேரும். பெண்கள் ஆரோக்கியம் மேம்படும். ஜிம், பியூட்டி பார்லர், சலூன் வைத்திருப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு நரசிம்மர் வழிபாடு. பானகம் நைவேத்தியம் செய்யுங்க. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. துலாம் ராசி என்பர்களே, செலவுகள் கூடும் நாள். தேவையில்லாத ஏதாவது செலவு வந்து சேரும். யாராவது கெஸ்ட் வருவாங்க, திடீர்னு யாராவது சொந்தக்காரங்க வருவாங்க, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவாங்க, நீங்கள் எங்கே போயிட்டு வரலாம் வா, என்ஜாய் பண்ணிட்டு வரலான்னு. ஸோ எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கண்ட்ரோலாக கவனமாக இருங்க. வண்டி வாகனங்களில் போகும்பொழுது கவனம் தேவை. பைக் ரேஸ் ஓடுறது, சேஸ் பண்ணுறது, பைக்கை வச்சுட்டு சாகசம் பண்ணுறது, இந்த விஷயங்கள்லாம் கவனமாக இருங்க. டிராஃபிக் ரூல்ஸ் ஓரளவு ஃபாலோ பண்ணுங்கள். ஹெல்மெட் போட்டுக்குங்க. மாணவர்களுக்கு நன்மையான நாள். பெண்கள் பிடித்த பொருளை வாங்கி சந்தோஷமாக இருப்பீங்க. ஷாப்பிங் போகணும் அப்படின்னு போயிட்டு வருவீங்க. ஹோம் அப்ளையன்சஸ் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹார்ட்வேர் கடை வைத்திருப்பவர்கள், பெயிண்ட் கடை வைத்திருப்பவர்கள், மணல் சிமெண்ட் வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. குரு தட்சிணாமூர்த்தியை நீங்கள் கொண்டக்கடலை நைவேத்தியம் செய்து வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. விருச்சிக ராசி அன்பர்களே, உயர்வான நாள். சில நல்ல விஷயங்கள் நடக்கும். பழைய சொத்தை விற்கணும், புதுசாக ஒரு சொத்து வாங்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணுபவர்கள் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். டாக்குமெண்ட்ஸ் விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க, எச்சரிக்கையாக இருங்க. இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறையில் இருப்பவர்களுக்கு உயர்வான நாள். கலைஞர்களுக்குரிய மரியாதை கிடைக்கும். ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஆன்லைனில் கிளாஸ் டியூஷன் எடுப்பவர்கள், டியூஷன் சென்டர் நடத்துகிறவங்க, கோச்சிங் சென்டர் வைத்திருப்பவர்கள், எஜுகேஷன் கன்சல்டன்சி வைத்திருப்பவர்கள், ஜாப் ஏஜென்சி நடத்துபவர்கள், ஹெச்ஆராக அட்மினாக வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக இருக்கும். மாணவர்களுக்கு திறமை வெளிப்படும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. ஐயப்பனை சரணகோஷம் பாடி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. தனுசு ராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். சாதிக்கிற தைரியம் வரும். நல்ல திங்கிங் தாட்லாம் வரும். சினிமாவில் பிளேபேக் சிங்கராக இருப்பவர்கள், சப்போர்ட்டிங் ஆக்டர் ஆக்ட்ரஸாக இருப்பவர்கள், டைரக்டராக, கேமராமேனாக இருப்பவர்கள், டெக்னீஷியனாக இருப்பவர்கள், மேக்கப் ஆர்டிஸ்டாக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸில் வேலை செய்பவர்களுக்கு அற்புதமான நாள். வேர் ஹவுஸ் நடத்துபவர்கள், கண்டெய்னர் வைத்திருப்பவர்கள், லாரி புக்கிங், லாரி சர்வீஸ் நடத்துபவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாளாக இருக்கும். எனவே நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கணபதி விநாயகர் வழிபாடு. ஓம் கம் கணபதையே நமக அப்படின்னு சொல்லி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. மகர ராசி என்பர்களே, உற்சாகமான நாள், பாசிட்டிவா இருப்பீங்க. கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். பிள்ளைகளுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கவனமா இருங்க. பிஸ்னஸை பொறுத்தவரையிலே IT services, hardware, graphics, animation, data warehousing, data mining, telecom இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட துறையில் பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாளாக இருக்கும். மாணவர்கள், குறிப்பாக இன்ஜினியரிங் மற்றும் லா ஸ்டூடெண்ட்ஸுக்கு அனுகூலமான நாள். சகோதரியினுடைய ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் உண்டாகும். வீட்டிலே சில மாற்றங்கள் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணுவீங்க. என்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. குருவாயூரப்பனுக்கு நீங்கள் பாயசம் நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. கும்பராசி என்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். வீட்டில் உள்ளவங்கள்ட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. நான் சொல்கிறத தான் எல்லாரும் கேட்கணும். ரொம்ப ஸ்டபனாக இருக்காதீங்க. பிள்ளைகள் விஷயத்தில் கோபப்படாதீங்க. வாழ்க்கை துணை சொல்லும் சில நல்ல விஷயங்களை கேட்டு நடக்கிறது புத்திசாலித்தனம். காதலர்களுக்கிடையே சில பிரச்சனைகள் வரும், பேசி தீர்த்துக்குங்க. அரசு ஊழியர்கள், அரசாங்க ஊழியர்களுக்கு அனுகூலமான நாள். அரசாங்கம் வேலை, கவர்மெண்ட் வேலைக்கு அல்லது கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட வேலைக்கு ட்ரை பண்ணுபவர்களுக்கு ஏதோ ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கு இருந்த பிரச்சனைகள் குறையும். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க வெற்பை, கூறுசெய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க செவ்வேள், ஏறிய மஞ்சை வாழ்க, யானைதன நங்கும் வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம் துதிய சொல்லுங்க. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4.
மீனராசி என்பர்களே, அமைதியாக இருக்க வேண்டிய நாள். நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கணும். தேவையில்லாம மற்றவங்க விஷயத்தில் அட்வைஸ் பண்ணுறது, அவங்களுக்காக போய் பேசுகிறது, ஏதாவது டாக்குமெண்ட்ஸில் சைன் பண்ணுறது, இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ண வேண்டிய நாள். உண்ட வீட்டுக்கு துரோகம் பண்ணுறங்கிற மாதிரி அவங்களே உங்களை ஒரு நாள் எதிரியாக பார்ப்பாங்க. அதனால் அளவோடு வச்சுக்கோங்க. விவசாயிகளுக்கு ஏற்றத்தை தரக்கூடிய நாள். பெண்களுக்கு அருமையான நாள். ஆண்களுக்கு தன்னம்பிக்கை வளரும் நாள். மாணவர்கள் படிப்பில் கவனமாக இருங்க. இன்னைக்கு வந்து லீவு நாள் தானே, ரொம்ப படிக்க வேண்டாம் அப்படிங்கிற மனசில் உள்ள இதை மாற்றிக்கிங்க. பிஸ்னஸை பொறுத்தவரையிலே கெமிக்கல் பிஸ்னஸ் செய்பவர்கள், அயன் ஸ்டீல் வியாபாரம் செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். வீட்டிலே இருந்த குழப்பங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. சிவபெருமானை நீங்கள் வெயிறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி அப்படிங்கிற தேவார பதிகத்தை பாடி வழிபடுங்க. நவக்கிரக தோஷங்கள் நீங்கும். அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. நன்றி, வணக்கம்.